குட்டீஸ்க்கெலாம் ரொம்பவே பிடிச்ச கடலை மிட்டாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு ட்ரேயில் இந்தமாரி நெய் தடவி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு கப் வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வைக்கலாம். வெல்லம் நல்லா சுத்தமாக இருந்ததுனால நான் அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கொதித்த உடனே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு கொஞ்சம் வெள்ளைப்பாகு ஊற்றி பாருங்கள். இந்தமாரி உருட்டுற பதம் வந்ததுன்னா அது கரெக்டான பதம். இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஒரு கப் வேர்க்கடலையை தோல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை, அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலையும் வெல்லத்தையும் நல்லா கிளறி அந்த நெய் தடவின பிளேட்டில் மாற்றிடுங்க. இப்போ ஒரு 2 ஹவர்ஸ் இது அப்படியே நல்லா செட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி பீஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுமாரி குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.